போறீங்களாமே?
திணைக்காட்டுக்கு காவலுக்கு போறமே.
ஏய் நானும் வர்றப்பா.
ஏ ஏ ஏண்டி?
நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
ஏன்
இத்தனை வயசுக்கு நான் தெனக்காடு பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லையா?
நான் போனது பூராமே ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரிக்காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
அங்கெல்லாம் எதுக்கு போன?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா ஏழாயிரம் கேட்குறாங்க, நான் ஏசினா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறேன்.
ஆ
கூட ஒரு ஆளை கூட்டு போனால் அவனுக்கு முந்நூற்றம்பது ரூபா வேறு கேட்குறாங்க. ஏம்மா என்ன பண்ண முடியும்?
ஏன் கார்த்திக் ராஜா அப்படியா?
அவனா போகிறேன்? அவன் யாராவது ஹோட்டலில் ரூம் போட்டிருந்தா அங்கே தானே போவேன்.
சரி, யாரு எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
என்ன என்ன என்னடி
நான் கேட்கட்டுமா? எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னத்தா?
சரி, சந்தோஷமா இருக்க தானே ரூமுக்கு போற, அப்போ போய் நீ வாட்டில் சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, ஏன் யாரையும் கூட்டிட்டு போற?
அப்படித்தான் கிடக்கிறாங்க. நான் யாரையும் கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிட்டு போகிறேன், நான் தனியாகத்தான் கிடக்கிறேன்னு ஒரு நாய்க்கும் தெரியலை. சரி தொலையுது.
நீ என்ன காலில் வந்து கதறினாலும் கிடைக்காது.
ஆமாம், எங்கே அவங்க வந்தாங்களா?
ஏ எவுங்க?
ஆ,
அடியே நல்லா இருக்கியாடி? போய் தேடிக்கிட்டு இருந்தேன் எங்க எங்க.
எப்போ சர்க்கஸ் கம்பெனிலேருந்து வந்த?
இப்ப தாண்டி வந்தேன்.
என்னவா
உன்னை பார்க்கணும். ஒரு வாரத்துக்கு மேலே என்னால் அங்கே சர்க்கஸ் கம்பெனியில் இருக்க முடியல.
உனக்கு சோறு அவங்க போட முடியாது.
உன் நினப்புலே நான் அங்கே இருந்தேன்.
இழைச்சிட்டாப்ல.
என்னைய ஏணில ஏற சொன்னாங்க.
உன்னை போய் அவன் ஏற சொல்லாமா?
நான் பார்த்தேன், இங்கே இருந்தா ஏணில ஏறி நம்மளை கொண்டுருவாங்க.
நமக்கு தான் வகுறு தட்டும்னு அவங்களுக்கு தெரியல. முண்டப்பேன்.
அம்மா வீட்டில் போய் ஏறுவோம் தான் உன்னைய பாப்பம் வந்தேன்.
சரி சரி, என்னத்தையோ இருக்கேன், உன்
நல்லா இருக்கியாடி?
ஏங்க
நினப்புல தான் இருக்கேன்.
என் நினப்புல இருக்கிற மாதிரி தெரியும்.
ஏங்க நான் இங்க ஒரு ஆள் இருக்கேன், என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
இந்தாளா
நீ அங்கிருப்பா, என் பொண்டாட்டி இருக்கா.
அதானே ஒருத்தர்கிட்ட பேசுனா அவனுக்கு பிடிக்காதே.
இந்தாடி, நீ வாய மூடு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
இங்க என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம்.
ஏங்க அப்ப என்னை உங்களுக்கு பிடிக்கலையா?
நீ தான் எனக்கு இங்க அவளுக்கா லூசு முண்டை.
விளக்கமாறு பிஞ்சு போகும்டா தூமியை குடுக்கி.
ஏன் பொண்டாட்டி ஏன்டி இப்படி பேசுற? என் உசுரே உனக்கு.
பத்தாம் மேல
மச்சான் உங்களுக்கு இந்த சட்டை செம்மையா இருக்கு மச்சான்.
அப்புறம் நீ ஏன் இப்படி பேசுற?
செருப்பு பிஞ்சு போகும். வீட்டுக்கு வந்தா அவனுக்கு கஞ்சி ஊற்ற மாட்டேன்.
ஏன்டி இப்படி சொல்ற? நான் உன்னை உன்னைய நினைச்சுக்கிட்டே தான் எந்த நேரம்.
அவட்டே போறேன்.
அப்ப என் நினப்பு இல்லையா மச்சான் உங்களுக்கு?
இந்த நம்மள்ட்ட சண்டை கொடுக்க வேணாம், நான் சொல்கிறது கேளு.
ஏன் என்ன?
ஆ ஆமா,
ஏன்னா பொம்பளை ரெண்டு பேரும் சண்டை போட்டால் ஆம்பளை தண்ணி தண்ணியை போட்டு தான் அலைவாங்க.
ஆ ஏ என்ன பண்ணுவாங்க?
அப்புறம் அவன் தண்ணியை போட்டு அலையிறான்னு குறை சொல்லக்கூடாது.
உண்மை உண்மை. இவளுக்கு மூத்தவளுக்கு தெரியுது.
பொம்பளை ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்துட்டோம்னா
ஆ
அப்பா போதும், நீ நிப்பாட்டு உன் பிரச்சனை.
ஆம்பளை தண்ணி விட மாட்டான். அதுக்கு நம்ம என்ன செய்வோம்னா கேளு,
இல்ல இல்ல, அவ மூத்தவ சொல்றானா சரியா?
ஏ
நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அவர் அவர் கட்டிக்கிறோம்.
ஆ ஆ
ம், ஏன் பிரச்சனை?
இருமா, ஏதோ சொல்ல வர.
மூத்தவ சொல்றான கேள்வி.
வாரத்தில் ஏழு நாள் இருக்கு.
ஆ
ஏன் சண்டை போட்டுக்கிற?
ஆ
அப்பாடா,
மூணு நாள் உன் வீட்டில், மூணு நாள் என் வீட்டில்.
ஆ சரி, மூணு நாள். அந்த ஒரு நாள்
அவன் ஆஸ்பத்திரியில் கிடப்பான். குளுக்கோஸ் ஏற்றி உடம்பை தம்பி ஏற்றுக்கிட்டு அடுத்த வாரத்துக்கு ரெடி ஆகணும்ல.
என்னடி கடைசியில் எப்படி கொண்டே கவுத்துட்ட?
அப்புறம் என்ன பண்ண முடியும்? இங்கிட்டு முன்னா அங்கிட்டு முன்னால் அப்புறம் கிடக்கிறேன்.
அவ அவ அவன்.
அப்புறம் குளுக்கோஸ் சேர்த்துக்கணும்.
சரி,
சரி, காட்டுக்கு போவோமா?
அவசியம் போன்.
அவசியம் நீ, அது அவசியம்.
நான் தான்
அவட்ட போய் வாயா கொடுக்குற, அவளை ஆஃப் பண்ணுவா இருச்சு அப்படின்னு.
நான் தான்
அம்மா ஆ
வராங்க.
தீர்க்காயுஸ் பவ, நல்லா இருக்கணும். ஆமா, நம்ம அரண்மனையில புதுசா ஒருத்தி வேலைக்கு சேர்ந்திருக்கான்னு சொன்னீங்களே, அவளை என்கிட்ட அறிமுகப்படுத்தவே இல்லையே, அவ எங்க இருக்கா?
வணக்கம்.
ஆஹா, என்னே பணிவு, என்னே பணிவு.
அத்தியா உனக்கு எப்படி அந்நியார்?
அண்ணே வணக்கம். அண்ணே
வணக்கம்மா.
அண்ணியாரு அப்புறம் சுகரு.
ஜெய் சும்மா இருப்பாருன்னு. சும்மா இரு, எழுவட்ட முண்டை.
அண்ணே, இந்த பொண்ணுதான் நம்ம அப்பாவை.
அப்பா இல்ல,
முதல்ல உங்க அப்பா வச்சிருந்தேன், இப்போ இவனை வச்சிருக்கேன்.
ஏய், நீ பொம்பளை பிள்ளை தானே, கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம பேசுற.
அப்பா அப்பாவுக்கு முடியும்.
அவரை வச்சிருக்கேன் இவரை வச்சிருக்கேன்னு.
அட மாமனாருக்கு துணையா இருந்து
நாகரிகம் இல்லாமல் உங்கள் ஒப்பனும் உங்கள் ஒன்னனும் செய்கிறாங்க, நானா செய்கிறேன்? அந்த ஆளும் கூப்பிட்றேன், இவனும் கூப்பிட்றேன்.
ஏனே அண்ணே இங்க வா, இங்க வாண்ணே.
நீ ஒத்துக்கிட்டனால தானே அவங்க ரெண்டு பேரும் செய்யறாங்க.
ஆமா, நம் நம்ம குடும்பத்தை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்கு.
என்னம்மா? அட தர குறைவா பேசல.
எதுக்கு நீ எதுக்கு நீ அந்த
மானங்கட்ட அண்ணே உங்களுக்கு.
அட அட வச்சிருக்கல.
பிள்ளைய வச்சிருக்கான்னு கேக்குறேன்.
என்ன சொல்றானா, நொப்பே இருக்கிற நேரம் இவன் இருக்கிறான் இல்ல, இவன் இருக்கிற நேரம் நொப்பே இருக்கல.
என்ன சொல்றான்?
உங்கள் அப்பா செருப்பு வாசலில் கிடந்தா உடனே வரமாட்டான்.
அவன்
இல்லனே, அவ அவ சொல்றது உண்மைதான். ஏன்னா அப்பாவுக்கு வயசாகி போச்சு, கண்ணு தெரியல, எது எங்கனக்குள்ள இருக்குன்னு அப்பாவுக்கு தெரியல. இல்ல
அந்த ஆள் தடவிட்டே தான் கிடைக்கும்.
இவர் என்ன பண்றாரு?
இவன் தடவாமல் செய்கிறான், அதில் ஒன்றும் குறையில்லை.
அப்படியா?
அவன் பரோட்டா மாஸ்டர்ல.
ஏ, எத்தனை கடையில புரோட்டா போட்டிருப்ப?
ஹலோ.
ஒன்னு ரெண்டு அஞ்சு ஒன்பது.
ஏ ஏ புதுக்கோட்டை கார்த்தி, அங்கிட்டு உள்ள சேர்த்தியா புதுக்கோட்டை.
என்னடா கணக்கு?
அப்பா சத்தம் சரி.
இவ்வாறங்க மேடையிலே பெண் வேடமிட்டு நம்ம எல்லாம் மகிழ்த்து கொண்டிருக்கும் நாடக உலக செவாலியர் சகலகலா உள்ளவர் ஹரிஹரன் அவர்களை பாராட்டி அருமையண்ணன் ரவி அவர்கள் சார்பாக ரூபாய் நூற்றி ஒன்றை பரிசாக வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
நன்றி, வணக்கம்.
அது ஏண்டி கொணட்டுற?
ம்,
அவரை கட்ட
சரி, இதை எடுத்துக்கு வரவன் முத முத நம்ம காவலுக்கு வந்திருக்கோம். அப்பா என்ன சொன்னார்?
அந்த ஆள் பேச்ச பேசாதீங்க,
அப்பா தான்
ஏண்டி ஏய் ஏண்டி
நான் உங்களோட பேச விரும்பல.
ஏன்டி இப்படி கோவப்பட்டு போய்கிட்டு இருக்கா?
கோவிச்சுக்கிறா? ஏண்டி கோவப்பட்டு போறா?
கோவப்படாது.
ஓம் பிரச்சனை என்ன?
கோவப்படாம பேசுடி.
ஏன்டி இப்படி பேசுற?
உங்கள் அப்பா சொன்னா உங்க அண்ணனுக்கு அவ்வளோ ரோஷம் வருது.
ஆமா, அப்புறம் எங்க அப்பா சொன்னா எங்களுக்கு எனக்கு என் அண்ணனுக்கு கோவம் வருமா வராதா என்ன?
பாத்தியா எல்லாரும் சண்டைக்கு வராங்க.
எல்லாரும் சந்தைக்கு வாங்க, இன்னைக்கு சந்தை லீவு.
சண்டை போடுவாங்கறியா?
கணக்குற உங்கள் அப்பா செஞ்ச வேலையை கேட்டால் நீங்களே வேட்டியை காரி துப்பி துப்பி
எங்க அப்பா என்ன வேலை செஞ்சாரு அப்படி?
வேட்டியை தூக்கிட்டு துப்பி விடுவே.
ஏய் சி, என்ன பண்ணாரு?
அந்த ஆள் அப்படி பண்ணிவிட்டார். நம்மளை பூரா காவலுக்கு போ காவலுக்கு போன்னு அழைச்சிவிட்டு அந்த ஆள் வீட்டில் போய் அம்மாவை கட்டி பிடிச்சே படுத்திருக்காரு.
ஆமா, ஏய் அவர் பொண்டாட்டி அவரை கண்டுபிடிச்சு ஓடிக்கிறாரு, இதுல ஏடி தப்பு இருக்கு?
போன வாக்குல அந்த ஆளுக்கு காய்ச்சி அடிச்சிருச்சு.
அடே அட படக்கு இருக்கா, உங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சா நான் சங்கடப்படுறேன். அந்த ஆள் எழுத்து விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டிப்பிடிச்சி படுத்திருக்காரு. ராமசாமி மருந்து குடிக்கிறோம்னு அழைகிறேன்.
அப்பாவுக்கு தான் கண்ணு தெரியல, இல்ல பொண்டாட்டி நினைச்சு கட்டி பிடிச்சிருப்பாரு.
நான் தான் இப்போ ராமசாமியை சமாதானப்படுத்தி, வாடா நீ வேணாம்,
நீ ராமசாமி எப்படி சமாதானப்படுத்திருப்பேன்னு தெரியும்.
அதேதான் அப்படி இல்லை, நீ வேணா என்னைய கட்டி பிடிச்சி படுத்துக்கலான்னு சொல்லி அவன் கூட மொட்டை கூட்டியா படுத்து கிடந்துட்டு இப்போ தான் வரேன்.
அவரை போய் நீ கட்டி
சீ, கருமடி.
குளிக்க கூட இல்லை.
அதனால இதை எடுத்துக்கிறோம், மனசுக்கு சந்தோஷமா இருக்க சொல்லவா? ஜி ஜி நக்கடி ஜி நக்க நக்கடி ஜி ஜி நக்கடி ஜி ஜி நா
சிஞ்சின்னா கடிச்சு நக்கனா கடி சிஞ்சின்னா கடி சிஞ்சின்னா
ஜி ஜி நக்கடி ஜி நக்க நக்கடி ஜி ஜி நக்கடி ஜி ஜி நா. எழில கோயிலே ஏலமான கோயிலே
ஆலோலம் பாடும் அன்னமே உயிரே.
பாடாத வாழ கூறுத்தேயமானே வந்தேனே மாமே நானே.
நாக்கடி நாக்கடி செஞ்சு நாக்கடி செஞ்சு.
ஜி ஜி நக்கடி ஜி நக்க நக்கடி ஜி ஜி நக்கடி ஜி ஜி.
காலையில் வாக்கியம் போகலையா?
முத்து முத்தா ஏய் முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலி பல்வரிசை தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு.
கபர்ஜியா ஊரென்ன உலகம் என்ன இப்போது, நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்ன சேர்ந்தா போதுமே போதும். நேரம் இருக்கு நல்ல காலம் இருக்கு பாட்டு படிக்க நல்ல யோகம் இருக்கு. விட்ட குறை ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு. இளமான ஓயிலே அன்னமே ஓயிலே உன்னை எண்ணி கன்னி மனோ பொங்குது பாரு தேகமெங்கும்.
உங்களை
உங்களைத்தான் எண்ணிப்புட்டா உள்ளுக்குள்ளாக பொங்கி வரும்.
ஓஹோ
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதுமே போதும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதுமே போதும்.
ஏய் கோமிய குடிக்கு
காலம் இருக்கு நல்ல நேரம் இருக்கு பாட்டு படிக்க நல்ல யோகம் இருக்கு. உன்னை எண்ணி பொட்டு வச்சே
ஒண்ணு விடாம சொல்லி வச்சேன்.
ஏழேலம் ஆளோளம் பாடும் அன்னமே ஓயிலே பாடாத வாழ கூறு தேயமானே வந்தேனே மாமே நானே.
செஞ்சின்னா கடிச்சு நக்கனா கடி சிஞ்சின்னா கடி சிஞ்சின்னா.
ஜிஞ்சி நாக்கடி சினக்கணக்கடி ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சி ஜிஞ்சி நாக்கடி சினக்கணக்கடி ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சி.
ஏய் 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 சரி சரி ஏய்
ஏய் ஏய்
ஹேய் ஹேய் High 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 high. ஏய் ஏய் ஏய்,
ஏய் எரும மாடு இந்தாடி.
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் பெட்டியை சாய்க்க போறடி, எந்திரி.
ஏய் அப்ப என்ன உட்கார்ந்திருக்க முடியல அடிக்கிற வாடகையா?
அறிவு கடை எரும மாடு.
ஏண்டி
லூசு சிரிக்கி மூத்திரம் பெய்யறாலும் பெட்டி மேல பயப்படாது.
ஐயையே.
என்ன விட்டா பெட்டிக்கார வாயில போய் சொல்லுவ போலே.
ஏய்
ஏய் சச்சி தப்பாப்பா
ஏ
செல்சி மேல.
அப்பாடா, பார்த்தா விசுக்குன்னு கிடக்கு.
சிச்சி
ஏண்டி
ஏய் எரும மாடு பொம்பளையா நீலாம்?
போயிட்டு வா.
எங்கடி அங்கே போய் சொல்ற நீ?
அட பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபா இங்கே பெரிய போ.
ஏ.
ஏய் எத்தனை ஆம்பளை இருக்காங்க போய் அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
உங்க ஐயப் ஐயப்பன் பாத்ரூம் போட்டிருப்பார்.
பாத்ரூமா? ஏய் எங்கடி போட்டிருக்க அப்படி?
ஏன் ஐயப்பன் பாத்ரூம் வா?
அதே ஐயப்பன் பாத்ரூம் இல்ல.
ஆ.